They Famous சேனலுக்கு வணக்கம். இன்றைக்கி திரைவிமர்சனம் பார்க்க போகிற படம் பார்த்தீங்கன்னா லவர்ஸ். லவர்ஸ் படம் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே இந்த காலத்து இளைஞர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப உருக்கமாக எடுத்திருக்காங்க. லவர்ஸ் அந்த ரெண்டு LOVER வந்து லவ் பண்ணுற இதெல்லாம் பார்த்திங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப ஒரு அற்புதமான இதாக இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு +2 ரெண்டு பேர் படிச்சிருப்பாங்க. கதாநாயகி அது வந்து லவ் உங்களுக்கு கன்னியூ ஆயிரு. அது வந்து காலேஜ் வந்து கன்னியூ ஆகி அவங்க வேலைக்கு போகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா லவர்ஸ் கதாநாயகி வந்து வேலைக்கு போவாப்புல. கதாநாயகி வந்து வேலைக்கு போகாமல் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாம்னு சொல்லி பிளான் பண்ணிகிட்டு இருப்பாப்புல. இந்த லவர்ஸ் ஐடி கம்பெனிக்கு வேலைக்கு போகிறது பார்த்திங்கன்னா அங்கே நடக்கிற நிகழ்ச்சிகள் எல்லாம் இவருக்கு ஃப்ரெண்ட்ஸ் கூட போகையில் வந்து சொன்னால் இவர் சந்தேகப்படுவார். இவர் கதாநாயகனுக்கு கூட வந்து காலேஜில் படிச்சையிலே வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸுகள்லாம் இருப்பாங்க, அவங்க ஐடி கம்பெனியில் இருப்பாங்க. அவங்க கூட சேர்ந்து இவர் வந்து வெளியே கதாநாயகி வெளியே போகிறது வந்து இவருக்கு பிடிக்காது. அதனால் அவங்களுக்குள்ளே வர பிரச்சனைகள் வந்து ரொம்ப தத்ரூபமாக எடுத்திருக்காங்க. அந்த கதாநாயகன் லவ்வர்ஸ் வந்து வேலை இல்லாமல் சில இளைஞர்களோடு சேர்ந்து போதைப் பொருளை யூஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு இதாக சுற்றிட்டு இருப்பாப்புல. கதாநாயகனோட அம்மா வந்து ஜாபுக்கு போய்ட்டு, அதே கதாநாயகனோட அப்பா வந்து ஏற்கனவே ஒரு பிஸ்னஸ் மேன். அவர் வந்து அவரும் ஒரு வேற ஒரு கல்யாணம் பண்ணி வீட்டில் நிறையா குழப்பங்கள் இருக்குது. அந்த டைமில் இவர் லவ் பண்ணிகிட்டு இருக்கிற பொண்ணு வேலைக்கு போவாப்புல. அந்த லவ் பண்ணிகிட்டு இருக்கிற பொண்ணு சுதந்திரமாக எங்கேயாச்சும் போனால் இவர் சந்தேகப்பட்டு கேட்பாப்ப. அந்த சந்தேக புத்தியிலே வர பிரச்சனை இந்த படத்தை வந்து நல்லா கொண்டு போயிருக்காங்க. காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு அடிக்கடி சண்டை வரும். அப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருவாங்க. அப்படியே போயிட்டுருக்கல ஒரு டைமில் வந்து இந்த கதாநாயகி போயிட்டுருக்க ஐடி கம்பெனியில் வேற ஒரு இந்த விழா ட்ராவல்னு சொல்லி ஒருத்தர் இருப்பார், அவர் வருவார். அவருக்கும் இவங்கெல்லாம் சேர்ந்து சேர்ந்து வெவ்வேறு அப்படியே வீக்கெண்டில் வந்து வெளியில் சுத்த போகிறதெல்லாம் வந்து இவருக்கு லவருக்கு பொய் சொல்லிட்டு போவாங்க. ஏதோ ஒரு விஷயத்தில் இவர் கண்டுபிடிச்சிருவார். அந்த ஃபேஸ்புக்கில் இதுலாம் வரதை பார்த்து கண்டுபிடிச்சி ரெண்டு பேர்த்துக்கு சண்டை வந்துடும். அப்படியே போயிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு டைமில் அந்த கதாநாயகி கூட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க. அவங்க வந்து இந்த போதைப் பொருள்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அதை பார்த்து கூட இருக்கிற ஒரு லேடி ஃப்ரெண்டு ஒன்று இந்த டைம் நான் யூஸ் பண்ணுறேன், நான் யூஸ் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். அந்த விழா ட்ராவலாக வந்த ஐடி கம்பெனியில் புதுசாக ஜாயின் பண்ணவங்க இந்த கதாநாயகி கூட சேர்ந்து ஒரு பார்ட்டி பிளான் பண்ணுவாங்க. இந்த கதாநாயகி தெரிஞ்சால் பிரச்சனை பண்ணுவான்னு சொல்லி இந்த மாதிரி ஊருக்கு போகிறேன்னு போய் சொல்லிவிட்டு பிளான் பண்ணுறதுக்கு ஐடியா பண்ணுவாங்க. அப்போ அந்த பொண்ணு வந்து அந்த போதைப் பொருள் கேட்கல பார்த்தீங்கன்னா அந்த ட்ராவல்ஸ் புதுசாக அந்த ஐடி கம்பெனிக்கு வந்த ட்ராவல்ஸ் அந்த ஃப்ரெண்டு வந்து என்ன பண்ணுவாப்புல, இந்த போதைப் பொருள் வாங்குறதுக்கு ஃபோன் பண்ணுவாப்புல. அப்போ இவங்கெல்லாம் காரில் போயிட்டுருப்பாங்க. ஏற்கனவே கதாநாயகன் வந்து கதாநாயகி வந்து நான் ஊருக்கு போயிட்டு போகிறதா போய் சொல்லியிருப்பாப்புல. அப்போ இவங்க காரில் போயிட்டு இருக்கையில் பார்த்தீங்கன்னா இவங்க ஃபோன் பண்ணுறாப்புல. அந்த போதைப் பொருள் ஃபோன் பண்ணி பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா கதாநாயகனோட இவருடைய லவ்வரோட ஃப்ரெண்டு தான் வந்து அந்த போதைப் பொருள் வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்காப்புல. இப்போ ஏதோ ஒரு ரெண்டே ஒரு பார்த்தீங்கன்னா இந்த கதாநாயகன் அந்த ஃப்ரெண்டு சொல்லாப்புல போகிற போகிற அப்படியே நம்ம இதை கொடுத்துட்டு போயிடலாம்னு சொல்லி போகல. பைக்கில் போயிட்டு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு காரில் வந்துட்டு இருப்பாங்க. அப்போ வந்து போதைப் பொருள் கேட்கல பார்த்தீங்கன்னா நான் முன்னாடி இருக்கிற வாங்கல கார் முன்னாடி போகல பைக்கில் வருவாங்க. பைக்கில் வந்து லவர்ஸ் வந்துருப்பாங்க. இதே லவர் அந்த கதாநாயகி வந்துருப்பாங்க. அந்த கதாநாயகி வந்து இந்த காருக்குள்ள வந்துருப்பாங்க. பைக்கில் பார்த்தீங்கன்னா அந்த பைக்கில் அந்த பொருள் விற்கிற அந்த ஃப்ரெண்டு கூட இவர் பின்னாடி வந்துருப்பார். அப்போ என்ன ஆகி பாக்கையில் வந்து இவங்க வந்து ஷாக்காயிரு, என்னடா போதைப் பொருள் விற்றுட்டு வே வேலைக்கு போகாமல் விற்றுட்ருக்கிறான். ஏன்னா இடையில பார்த்தீங்கன்னா இவர் வந்து கதாநாயகன் வந்து நான் வந்து காப்பீட்டு வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணி அப்படியே போயிட்டுருப்பாப்புல. அப்போ பாக்கையில் பார்த்தீங்கன்னா அந்த எங்கள் கதாநாயகி வந்து அவன் போதைப்பொருள் விற்கிற பின்னாடி இந்த மாதிரி இவனும் இப்போ போதைப்பொருள் விற்கிறான் அப்படின்னு சொல்லி பெரிய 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 பிரச்சனையாயிரு. அதில் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃபில் அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த லவ்வுக்கு எவ்வளோ ஒரு பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தெளிவாக உண்மையிலேயே இந்த காலத்து பசங்க நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா வந்து லவ்வுன்னு சொல்லி வாழ்க்கையை கெடுத்துக்கிறாங்க. அதை வந்து தத்ரூபமாக படத்தை எடுத்து அந்த படத்தை வந்து உண்மையிலேயே வந்து ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறேன், ரொம்ப டாப். அதாவது நிறையா படங்கள் வருது. அந்த படங்களில் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வந்து பெரிய படத்துக்கு கூடன்னா போட்டி போட்டு இந்த படம் வரையிலே நம்மளுக்கு டவுட்டு. ஏன்னா ஒரு பெரிய படம் ஒரு படம் வருது, லால் சலாம்ங்கிற படம் வருது, அந்த படத்துக்கு கூட இது ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா இவங்க வந்து விஷயமெல்லாம் பண்ண மாட்டாங்கன்னு நினச்சி தான் பிளான் பண்ணேன். ஆனால் உண்மையிலேயே போய் பார்க்குற படம் வந்து சூப்பர். லால் சலாம் படங்கிறது வேற ஒரு மேட்ரு படம். இது வந்து இளைஞர் மத்தியில் எல்லார் மத்தியிலையுமே எவ்வளோ ஒரு, ஏன்னா என்னுடைய வயசுக்கே எனக்கே இந்த படம் பிடிக்கும். உண்மையிலேயே பழைய நினைவுகள்லாம் வருது. ரொம்ப தத்ரூபமாக எடுத்திருக்காங்க. இந்த லவ்னால என்ன பிரச்சனைகள் வருது, அதை ஏன் அதை விட பார்த்தீங்கன்னா போதைப்பொருள் யூஸ் பண்ணுறாங்க எத்தனை பிரச்சனைகள் வருது. ஏன்னா மெயின் இந்த பிரச்சனை வருது அந்த போதைப் பொருள்னால தான் அப்படிங்கிறது வந்து படத்தை தெளிவாக கொண்டு போய் செகண்ட் ஹாஃபில் உண்மையில ரொம்ப டாப்பாக அந்த செகண்ட் ஹாஃப் கதையை சொல்லிட்டு உங்களுக்கு படத்தில் ஸ்க்ரீனில் தான் உங்களுக்கு சரி வர. அதனால் பார்த்தீங்கன்னா நான் இதோட முடிச்சிடுறேன். உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப டாப்பானோட உண்மையிலேயே இந்த வாரம் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு படம் சொல்லலாம். இந்த பெரிய படம் வந்ததை விட இது பெஸ்ட்டு படங்கிற மாதிரி ஒரு ஃபீலு. ஆனால் அதுவும் நல்லா தான் இருக்குது. அதுக்கு டப் கொடுத்து ஈக்குவலாக அந்த படம் நல்லா வந்திருக்குது. லவர்ஸ் படம் சூப்பர். இந்த படத்தை போய் திரையில பாருங்கள், திரையில பார்த்து இது பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த திரைப்படம் சொல்லுவோம்.